ration துவரம் பருப்பில் சாம்பார் மட்டும் வைக்காமல் இந்த மாதிரி சூப்பராக மொறு மொறுன்னு மசால் வடையும் செய்யலாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு ration துவரம் பருப்பை எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றி ஒரு 2-3 டைம் வந்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றிட்டு ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு நல்லா ஊறி இருக்கும். தண்ணி நல்லா ஒட்டை வடிகட்டி எடுத்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு மட்டும் தனியாக பருப்பு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக மிக்சி ஜாரில் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, 1/4 ஸ்பூன் சீரகம், ஒரு சின்ன துண்டு பட்டை, கூட ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, ஒரு 5-6 பல்லு பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிட்டு கூடவே பருப்பும் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி, கூட நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சிருந்த துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சு கொடுத்து இந்த மாதிரி வடை ஷேப்புக்கு உருட்டி நல்லா தட்டி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான முறுமுறுன்னு மசால் வடை ரெடி. இனி ration துவரம் பருப்பு வீணாக்காமல் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.